ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மன அமைதிக்கு பெளர்ணமி வழிபாடு என்ன செய்கிறது, எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மனதில் வந்து அமைதியும் நிம்மதியும் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலை இல்லாமல் இருக்க மனது அலை பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். இப்படி அலைபாயும் உங்கள் மனதை வந்து சாந்தப்படுத்துவதற்கு பெளர்ணமி நாளில் வந்து சந்திர பகவானை வழிபாடு செய்யணும். சந்திர பகவான் மன அமைதிக்கு வந்து வழிவகுத்து கொடுப்பவர். இவரின் பாதங்களை பற்றி எப்படி நாம் வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மனம் சாந்தம் பெற எதையுமே சிந்திக்காமல் நேர் வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் வந்து தேவை. ஜாதகத்தில் வந்து சந்திர தோஷம் இருப்பவர்களது மனது அலை பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். எது சரி எது தவறு என்று அவர்களுக்கு வந்து புரியாமல் தோன்றுபவை எல்லாம் வந்து நல்லவைன்னு சொல்லி நினைச்சு கொண்டே இருப்பாங்க. இவங்களுக்கு பெளர்ணமி வழிபாடு சிறந்த ஒரு பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்ற ஒரு பேருதவி செய்யும்.
சந்திர பகவான் மன அமைதிக்கு காரகத்துவம் கொண்டுள்ளவர். மனதை சாந்தப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் அடிக்கடி சந்திர பகவானை வழிபடணும். அதாவது சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை.
வெள்ளை நிற பொருட்களை கொண்டு சந்திர பகவானை அர்ச்சனை செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பது ஐதீகம். பெளர்ணமி நாள் அன்று மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து சந்திரனுக்கு உரிய வந்து பச்சரிசியை போட்டு பரப்பிக்கொள்ளுங்கள். அதன் மீது மூன்று மஞ்சள் கிழங்குகளை வைத்து அதற்கு குங்குமம் போட்டு வைத்துட்டு ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயங்கள் அல்லது வந்து வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றையும் வந்து அரிசியின் மீது வைத்து கொள்ளலாம். பிறகு வந்து வீட்டில் விளக்கேற்றி வைத்துட்டு பூஜை முடிந்த பிறகு வந்து அந்த தட்டை கொண்டு போய் வந்து சந்திரனை அதாவது பார்த்துட்டு நீங்கள் அதை காண்பிக்கணும். அந்த சமயத்தில் கீழ்வரும் இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்கள். மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தாம்பூல தட்டை சந்திரனுக்கு காண்பிக்கணும். மந்திரத்தை உச்சரித்த பிறகு மனதார மன அமைதி வேண்டி வந்து சந்திர பகவானிடம் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அது என்னன்னு சொல்லி அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. பிரார்த்தனை செய்து முடிந்த பிறகு தாம்பூல தட்டை கொண்டு போய் வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். மறுநாள் வரை அது வந்து அங்கேயே இருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து காலையில் அந்த பச்சரிசியுடன் வந்து வெள்ளத்தை வந்து கலந்து ஜீவராசிகளுக்கு வந்து கொடுத்து விடுங்கள். மஞ்சள் கிழங்கை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நாணயங்களை வந்து பத்திரப்படுத்தி வைக்கலாம். இதை போல் தொடர்ந்து நீங்கள் இருபத்தி ஒரு பௌர்ணமிகள் சந்திர பகவானை வேண்டி இந்த மந்திரத்தையும் ஜெபித்து வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் சகலவிதமான மனம் சார்ந்த பிரச்சனைகளும் தீர்ந்து அமைதிப்படும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இருபத்தி ஒரு பௌர்ணமிகள் பூஜை செய்த பிறகு நாணயங்கள் ஏதேனும் வந்து கோவில் உண்டியலில் வந்து சமர்ப்பிக்கலாம் அல்லது நற்காரியங்களுக்கு தானம் செய்வதற்கு கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்று வந்து அதனை வந்து நீங்கள் செலவு செய்யாதீங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.